சென்னையில் இன்று காலை முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர் இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் வழங்க விரிவான தகவல்களை கேட்டுப் பெறலாம் அவர் தற்போது நேரில் இணைந்திருக்கிறார் ராஜேஷ் தற்போது சென்னையில் எந்தெந்த பகுதிகளில் மழை நிலவரம் இருக்கிறது மழையால் எந்தெந்த பகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது குறித்த விரிவான விவரங்களை பதிவு பண்ணலாம் சரவணன் வணக்கம் டிட்வா புயல் காரணமாக ஏற்கனவே சென்னையில் மிக கனமழைக்கான அந்த எச்சரிக்கை என்பது நேற்றைய தினத்தில் விடுக்கப்பட்டிருந்தது ஆனால் டிட்வா புயலை பொறுத்த வரைக்குமே அது சென்னையின் நெருக்கத்தில் வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அது சென்னைக்கு அருகே கிட்டத்தட்ட எழுபது கிலோமீட்டர் தொலைவிலே நிலை கொண்டிருக்கிறது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவிழந்து நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் சென்னையில் இன்று காலை முதலே மழை வெளுத்து வாங்கி வருகிறது குறிப்பாக நாம் இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கம் அதே போல் அருகில் இருக்கக்கூடிய டிநகர் தேனாம்பேட்டை உள்ளிட்ட சென்னையின் அனைத்து பகுதிகளிலுமே மழை காலை முதலே வெளுத்து வாங்க வரக்கூடிய அந்த சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது இது ஒரு எதிர்பாராத மழையாகத்தான் பார்க்கப்படுகிறது என்றால் நேற்றைய தினத்தில் மிக கனமழைக்கான அந்த அந்த அழைப்பு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது ஆனால் தற்பொழுது இன்றைக்கு அந்த மழை பெய்வது என்பது பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தையும் அச்சத்தையும் உண்டாக்கியிருக்கிறது ஏனென்றால் குறிப்பாக இன்றைய தினத்தில் ஏன்னா நேற்றைய தினத்தில் மிக கனமழைக்கான அந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டும் வெயில் என்பது வெளுத்து வாங்கியது ஆனால் மழை பெய்யவில்லை பல இடங்களில் வெயில் என்பது சுட்டரிக்கத் தொடங்கியது இதனால் மக்கள் இயல்பு வாழைக்கு இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியிருந்தார்கள் திங்கட்கிழமையன்று இன்றைக்கு அலுவலகம் பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியிருந்தார்கள் பல இடங்களில் இந்த போக்குவரத்து நெரிசல் என்பதை நம்ம மல் கண்கூட பார்க்க முடிந்தது குறிப்பாக இந்த மழையை எதிர்கொள்வதற்காக பல முன்னேற்பாடுகளை சென்னை மாநகராட்சி சார்பாக செய்திருந்தாலும் குண்டும் குழிமாக இருக்கக்கூடிய சாலைகள் ஒருபுறம் மக்களுக்கு மிகுந்த வேதனையை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சூழலில் சாலையில் எங்கே தண்ணீர் தேங்கி இருக்கிறது எங்கே வெள்ளம் நிற்கிறது என்பது தெரியாமல் மக்கள் விழிப்பிதுங்கி இருக்கக்கூடிய அந்த சூழலையும் நம்மால் பார்க்க முடிந்தது ஏனென்றால் இந்த மலை மக்கள் எதிர்பாராத ஒரு மலையாக இருந்தது இதனால் அவர்களுடைய இயல்பு வாழ்க்கை என்பது பாதிக்கப்பட்டது குறிப்பாக இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது வங்கக்கடலில் நிலவி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்த நாளைக்கும் மழை இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது இயற்கையை ஒருபோதும் கணிக்க முடியாது என்று பலரும் தெரிவித்திருந்தாலும் அதே நேரத்தில் கணிக்க முடியாத ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது என்றால் நேற்றைய தினத்தில் ஆரஞ்சு அலர்ட் அதாவது மிக கனமழைக்கான அந்த எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்க சூழ்நிலையில் மழை பெய்யவில்லை வெயில் வெளுத்து வாங்கியது ஆனால் இன்றைய தினத்தில் மழை மெல்ல மெல்ல குறையும் என்று ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது ஆனால் தற்பொழுது இன்று கால முதலே மழை வெளுத்து வாங்க தொடங்கி இருக்கிறது பல இடங்களில் நீர்த்தேக்கத்தை பார்க்க முடிகிறது வெள்ளம் தேங்கி இருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது சாலைகளை பொறுத்தவரைக்குமே அவர்கள் குண்டும் குழியுமாக இருக்கின்றன ஏற்கனவே சென்னை மாநகராட்சியை பொறுத்தவரைக்குமே பல்வேறு நடவடிக்கைகள் அவர்கள் தொடர்ச்சியாக எடுத்து வருகிறார்கள் கட்டுப்பாட்டு அறை என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது மக்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் எங்கேனும் தண்ணீர் தேங்கியிருந்தால் உடனடியாக அங்கு அவர்களுக்கு அந்த கட்டுப்பாட்டு அறைக்கு அவர்கள் தெரிவித்தார்கள் என்றால் உடனடியாக தண்ணீரை அப்புறப்படுத்துவதற்கான அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்று ஏற்கனவே சென்னை

பணிகள் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வரக்கூடிய சூழ்நிலையிலும் அங்கும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது பலப்படுத்தப்பட்டு இருக்கிறது நமக்கு தற்போது வரை எண்ணூரில் தான் அதிகப்படியான மழை என்பது பதிவாகியிருக்கிறது குறிப்பாக சிட்டியில் அதாவது நம்ம இருக்கக்கூடிய நுங்கம்பாக்கமாக இருக்கட்டும் நகராக இருக்கட்டும் அல்லது தேனாம்பேட்டை திருவல்லிக்கேணி உள்ளிட்ட பல பகுதிகளில் எதிர்பார்த்த அளவிற்கான அந்த மழை என்பது பெய்யவில்லை குறிப்பாக ஏற்கனவே தண்ணீர் தேங்கக்கூடிய இடங்கள் கண்டறியப்பட்டு அதற்கான நடவடிக்கைகளை சென்னை மாநகராட்சி எடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது எங்கும் தண்ணீர் தேங்காத ஒரு சூழல் என்பது இருக்கிறது வானிலை ஆய்வு மையத்தை வரைக்குமே அடுத்து வரக்கூடிய இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மெல்ல மெல்ல மழை என்பது விட்டு பெய்யும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள் அதே நேரத்தில் பேரிடர் தேசிய பேரிடர் தமிழக பேரிடர் மேலாண்மை வாரியமும் அவர்களும் தங்களுடைய தகவலை தெரிவித்திருக்கிறார்கள் அதாவது குறிப்பாக மழையை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம் அனைத்து ஏற்பாடுகளும் தமிழக அரசு சார்பாக செய்யப்பட்டிருக்கிறது என்று அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள் ஆக மொத்தத்தில் அனைவரும் களத்தில் இருக்கிறார்கள் அதே நேரத்தில் மழை எவ்வாறு விட்டுவிட்டு பெய்யப் போகிறதா அது கனமழையாக இருக்குமா என்பதிலும் பார்க்க வலு வலுவிழந்தாலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் மழையானது பெய்து வருகிறது அந்த வகையில் சென்னையிலும் தற்போது மழை பெய்து வருகிறது இது குறித்த விரிவான விவரங்களை நேரலையில் வந்து வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்